தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் தனுசுக்கு எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கிறதுக்குன்னு பார்க்கும்பொழுது இந்த சர்ப கிரகங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை யாராலையுமே கொடுக்க முடியாது. உபஜயஸ்தானங்களில் வரக்கூடிய அசுப கிரகங்கள் மிகச் சிறப்பான பலன்களை தரவிருக்குது. தனுசு பார்க்காத ஸ்ட்ரகிள்ஸே எதுவுமே கிடையாது. நிறைய ஏழரை சனியில வந்து வாழ்வோமா சாவோமா அப்படின்லாம் வந்து துயரத்தின் விளிம்பிற்கு போய் கடந்து ஃபீனிக்ஸ் பறவையாக சிறைகடுத்து பறந்து கொண்டிருக்கிறாங்க. ஓய மாட்டாங்க. அந்த வில்லுல வந்து அந்த அம்பு எய்துட்டா எப்படி கரெக்டாக குறிப்பாத்து அடிக்குதோ அந்த மாதிரி அவன் வந்து வந்து வச்ச குறி தப்பாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நேரம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு ராகுகேது பெயர்ச்சி. ராகுகேது பெயர்ச்சி ஆயிட்டாங்க இல்லையா? என்னம்மா எல்லா பெயர்ச்சியும் டக்கு டக்குன்னு வருது, நாங்கள் எந்த பெயர்ச்சியை தான் நாங்கள் வந்து கையாளுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. இந்த கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்க நால்வர் தான் கர்ம கிரகங்கள். இதில் வந்து மிக முக்கியமானவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிக் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான். நம்மலாம் வந்து சனி பெயர்ச்சியை கண்டு அஞ்சுகிறோம். அந்த மாதிரி அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மை எப்போ வந்து பிக் பாஸ் மாதிரி ஓட முடியாது, ஒளிய முடியாது, அப்படி நம்மளை கண்காணிக்கக்கூடியவர்கள் இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்க கிரகங்கள் தான். இவங்க வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சிடலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களுக்கும் இவங்க தான் காரணம். ஒரு அதல பாதாளத்தில் போறீங்கன்னா அதுக்கு காரணமும் இவர்களே. அப்போ நம்ம ஒரு ஸ்ரத்தையா, ஒரு நேர்மையா, ஒரு நியாயமாக நம்ம எந்த காலகட்டத்திலையும் நல்வழியில தான் பயணிக்கணும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாயா கிரகங்கள், இந்த நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் மற்ற கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து இவங்க வருகின்ற ஒவ்வொரு ஒன்றரை வருடங்கள் வரல வருடங்கள்ல, அதாவது பதினெட்டு மாதங்கள் அவங்க வந்து சஞ்சாரிப்பது ஒரு ராசியில, அதுவும் வந்து நேர்கதியில் கிடையாது, நம்மளுக்கு வந்து எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். அந்த மாதிரி சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்க எந்த பாவத்துல வராங்களோ, இப்போ எங்க வராங்க, கும்பத்துல வராங்க, மீனத்திலிருந்து அவங்க வந்து எதிர்மறையாக. அதே போல இங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கன்னியிலிருந்து இப்ப சிம்மத்துக்கு போறாங்க. இந்த பாவம் இந்த பன்னிரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாக வரும் இல்லையா? இப்போ பன்னெண்டு பாவங்கள் இருக்கு. ஒருத்தருக்கு ரெண்டாம் பாவமாக வரும், ஒருத்தருக்கு நாலாம் பாவமாக வரும். அந்த பாவம் தொட்டு நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் ரைட்டப் பண்ணிடுவாங்க. ராகு நேரடியாக பண்ணுவார், கேது மறைமுகமாக. அப்பா அவன் சைலண்டாக பண்ணிட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் இவங்க இந்த பன்னிரு ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்களை வழங்கவிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமானவர்கள் சொல்லிட்டோம். ஏன்னா சென்ற காலகட்டங்களில் பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு வந்து பண்ண சேஷ்டைகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நினைவில் கொண்டு இந்த காலகட்டம் நம்ம எப்படிலாம் வந்து பயணிக்கணும் என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தரவிருக்கிறோம். இந்த பதிவினை வந்து நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் தனுசுக்கு எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கிறதுக்குன்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் தனுசு தான் வந்து சாதிக்க போகுது இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூன்றாம் இடத்திற்கு ராகு வந்து முன்னேற்றத்தை தரவிருக்கிறார். மூணில் ராகு உங்களுக்கு வந்து நிறைய இது வரைக்கும் வந்து ஒரு பத்து பேருக்கு தான் தெரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சம் பேருக்கு தெரிவிங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான அது வந்து முயற்சி ஸ்தானம், தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது. சென்ற காலகட்டம்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் எல்லா ரீதியாகவும் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, ஒரு வேலையே செய்ய முடியாத சூழல், பலவித இன்னல்கள், பலவித தடைகள், தாமதங்கள், எதுலேயுமே வந்து ஒரு நிறைவேறாத ஒரு நிலை, நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸு. தனுசு எப்பவுமே வந்து போராட்டத்திற்கு தான் பிறந்தோமாம்மா. ஏன்னா அது குருட்சேத்திர போர் நடந்த இடம் தனுசு. அதனால் வந்து நாங்கள் அதனால தான் எப்பவுமே நாங்கள் வந்து சந்திக்கிறோமா பிரச்சனைகளை அப்படின்னு கேட்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாலேயே பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கூடுதல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தனுசுக்கு தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நடக்கும். ஏன்னா சென்ற காலகட்டம் வந்து ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லிட்டு தொழில் செய்கிற இடங்கள்ல நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வழக்கு, வியாஜ்யங்கள் எல்லாம் நிறைய கஷ்டம், நிறைய மன கஷ்டம். எங்களால் செயல்படவே முடியலம்மா. எங்களுக்கு வீட்டில் இருந்த பெண்கள் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு எதையுமே நகர்த்த முடியல, ஒரு வேலையை செய்ய முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனையை சமாளித்து கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த சர்ப கிரகங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை யாராலையுமே கொடுக்க முடியாது. உபஜயஸ்தானங்களில் வரக்கூடிய அசுப கிரகங்கள் மிகச் சிறப்பான பலன்களை தரவிருக்குது. அப்ப நட்பு வீடான சனியுடைய வீட்டுக்கு வருது. அப்ப எப்படி வந்து அவங்களுக்கு வந்து பலனை அளிக்கக்கூடியது பாருங்க. கர்மாவின் கர்மாஸ்தானமான மூன்றாம் இடம் குருவும் ரொம்ப அழகா ஏழாம் இடத்துக்கு வந்து அமர்ந்து உங்களுக்கு எதிர் பார்க்கக்கூடிய அனைவருமே, ஒருத்தர் கிட்ட போய் பேசுறீங்க, ஒருத்தர் கிட்ட ஒரு கூட்டு வைக்கிறீங்க, அது கணவன் மனைவி கிடையாது, சமூகத்துல இறங்குறான், பேர் புகழ் அங்கீகாரம், நேம் ஃபேம் புகழ் எல்லாத்தையும் வந்து இப்போ எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுக்க போகுது, மொத்தமாக கொடுக்க போகுது. மிகப்பெரிய அபார வளர்ச்சி, அசூர வளர்ச்சி. என்ன சொல்றது, பதவியிலே எது உயர்ந்த பதவியோ அதான் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. ப்ரமோஷன் கிடைக்குமான்னு கேட்டது போய் இப்போ உங்கள் ஃபீல்டுலேயே எது வந்து ஹை பொசிஷனோ அது இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு மிக சிறப்பான வெற்றியை கொடுக்கும். ஆண்களோ பெண்களோ இந்த காலகட்டம் சாதிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாதனையினுடைய எவரெஸ்ட் சிகரத்தில் போய் நிற்பீங்க. இமயமலையில் போய் கொடியை நட்டுட்டு வரணும்னா கூட இப்போ நட்டுட்டு வந்துடுவீங்கன்னா பாருங்கள். ஏன்னா பெண்கள் அனைத்திலும் களம் இறங்கியாச்சு. இப்போ தான் வந்து ஒரு ப்ராஜெக்டே வச்சு அடிச்சே அடிச்சிட்டோம். இப்போ இராணுவத்துலேயுமே களம் இறங்கிட்டோம். நம்ம வந்து மிச்சம் வைக்காத துறையே எதுவுமே கிடையாது. அதுவே ஒரு பழமொழி இருக்குது, பெண் நினச்சான்னா எதை வேணாலுமே செஞ்சிருவா அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்ணோம், ஆண்களுக்கு நிகராய் சரிநிகர் சமானமாய். இந்த பெண்களை வந்து எப்பார் வந்து நீ பத்து ஆம்பளைக்கு சமானம் அப்படிலாம் கிடையாது. ஆண்கள் ஆண்கள் தான், பெண்கள் பெண்கள் தான். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பெண்கள் வந்து ஆண்களை விட மூன்று மடங்கு வந்து திறமைசாலிகள், வலிமை மிக்கவர்கள். அது சீக்ரெட் யாருக்குமே தர்றது கிடையாது. அதனால தான் ஒரு கணவன் இறந்துட்டா ஒரு பெண்ணு எத்தனை குழந்தைய வேணாலும் பாதுகாத்துருவாள். ஆனால் ஒரு ஆண் வந்து ஒரு பெண் இறந்துட்டா அவனால் சமாளிக்க முடியாது. அது ஒரு குழந்தைன்னா கூட. நிறைய சிங்கிள் பேரண்ட்லாம் இருக்கிறதுலாம் அந்த தனுசு ராசியில தான், பார்த்துக்கோங்க நீங்கள். ஏன்னா அதற்கு ஏழாம் வீடே பாதகம் மாரகமாக இருக்கும். என்னுடைய சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆப்னு சொல்லிடுவேன் நான். வாழ்க்கையில் நிறைய கஷ்ட நஷ்டங்களை வந்து கடந்து வந்து கொண்டிருக்கிறீங்க. தனுசு பார்க்காத ஸ்ட்ரகிள்ஸே எதுவுமே கிடையாது. நிறைய ஏழரை சனியில் வந்து வாழ்வோமா சாவோமா அப்படின்லாம் வந்து துயரத்தின் விளிம்பிற்கு போய் கடந்து ஃபீனிக்ஸ் பறவையாக சிறைகடுத்து பறந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பிரச்சனையை வந்து வடிவேலு சொல்லுவார்ல, எனக்கு ரிஸ்கெல்லாம் ரஸ்க்கு ரிஸ்கெல்லாம் வந்து ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து இந்த காலகட்டம் வந்து அப்படியே வந்து தவிடு பொடியாக்கக்கூடிய இடத்துல ராகு உங்களுடைய ஒவ்வொரு தடைக்கற்களையும் படைக்கற்களாக மாற்றி சிங்கப்பெண்ணாக களம் இறங்கி சாதனையை புரியக்கூட நேரம் இந்த காலகட்டம் தனுசுக்கு. அது தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஏற்றுமதி இறக்குமதி, உலகளாவிய சந்தையில் நல்ல ஒரு பசங்களாக இருந்தால் நல்ல ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், அரசு துறை தேர்வு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு லைம்லைட்டு பூம் பெண்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம்லாம் காத்து கொண்டிருக்குது. மீடியா துறையில் இருப்பவங்களாம் அசாத்திய சாதனையெல்லாம் நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்குவீங்க நீங்கள். நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய நம்ம சேட்டலைட் சேனல்லேருந்து நம்ம கவர்மெண்ட்டு அவார்ட்லேருந்து நம்ம மத்திய மாநில அரசு எல்லாவுடைய அவார்டும் ஜனாதிபதி கையிலையும் நம்மளுடைய பிரதம மந்திரி கையிலையுமே வாங்கக்கூடிய அளவுக்கு சாதனைகள், அது ஒரு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் சாதனை படைக்கக்கூடிய அருமையான காலகட்டம் தனுசுக்கு. அதனுடைய அமைப்பே வந்து சிவதனுசுன்னு தான் அதை ரொம்ப சிறப்பாக சொல்லுவேன். ஒரு கொள்கையை ஒரு செயலை அவங்க எடுத்துட்டாங்கன்னா முடிக்க மாட்டாங்க, அதை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. அந்த வில்லில் வந்து அந்த அம்பு எய்திட்டா எப்படி கரெக்டாக குறிப்பாத்து அடிக்குதோ அந்த மாதிரி அவன் வந்து வந்து வச்ச குறி தப்பாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நேரம் தனுசு. எதில் வைக்கிறீங்களோ, எந்த குறியை வைக்கிறீங்களோ அந்த குறி உங்களுக்கு தப்பாமல் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானமாய், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்ற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபீல்டில் நல்லா வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அருமையான அட்டகாசமான வாய்ப்பு எல்லா துறையிலும் இருப்போமே. பத்திரிகை துறை, ஊடகத்துறை, ஏன்னா சொல்ல சொல்ல ரொம்ப சிறப்பாக இருக்குது தனுசுக்கு. ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க இது வரைக்கும் வாழ்க்கையில் யாருக்குமே எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லா இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட ரொம்ப சிறப்பு. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எப்போ வந்து நிறைய இந்த கமெண்ட்ஸ்லலாம் வந்து நீங்கள் போட்டீங்க, ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சா அதை பார்த்துட்டு பிடிச்சா பரவாயில்ல, பிடிக்கலன்னா தேவையில்லாத கமெண்டெல்லாம் தவறாகலாம் வந்து பதிவு பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இந்த கமெண்ட்டு இந்த ஊடகத்தில், இந்த முகநூலில், வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் தவறாக கமெண்ட்லாம் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கமெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் அவங்க கர்மாவை வாங்கிக்கிறீங்க. புதனுடைய தோஷம் உங்களை வந்து வந்தடைஞ்சிரும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த காலகட்டம் நல்ல விஷயங்களை யாருன்னா தப்பாக பேசினா கூட நீங்கள் போய் அங்கே வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி அங்கே ஒரு நல்ல வார்த்தை பேசுனீங்கன்னா புதன் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகிடும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ தப்பாக தேவையில்லாமல் அடுத்தவங்களை வந்து ஒரு பழிக்கிற மாதிரி ஒரு தவறான வார்த்தைகள்லாம் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்க கர்மாவை நீங்கள் வாங்கிட்டு உங்கள் முன்னேற்றம் வந்து தடைபட்டுணும். தவறாக பேச பேச உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தரித்திரம் வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இதை மட்டும் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மற்றபடி தனுசுக்கு இந்த காலகட்டம் பெரிய அனைத்து விதமான பலன்களும், தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், நல்ல மனசுக்கு பிடிச்ச ஒரு உறவு. ஏன்னா உறவு பிரச்சனை தானே உங்களுக்கு இருக்கு. இப்போ உங்களை புரிந்து கொண்ட ஒரு நல்ல உறவு உங்களை கரம் பற்றும், மனசுக்கு பிடிச்ச மணாளனை மங்கையை கரம் பிடித்து அருமையான இனிமையான இல்லற வாழ்வை பெறக்கூடிய அற்புதமான அட்டகாசமான நேரம் தனுசு. தனுசு மிக சிறப்பாக கடந்து வரக்கூடிய பொற்காலம். தனுசு ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்திருக்கிறோம். இந்த பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்ட இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ராகு கேதுகள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது கூறிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைப்படுது, எங்களுக்கு தொழில் தடைப்படுது, திருமணம் தடைப்படுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்கெல்லாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம், அதே போல யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம். உங்க ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவா இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவா இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவா இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்போ ராகு காலத்தில் து நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை நாலு டு நாலரை, அதே போல் வெள்ளிக்கிழமை பதினொன்றையிலிருந்து நம்மளுக்கு பன்னெண்டு வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்றது. நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்ப்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும் பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு, அதுக்கு தான் ஒரு டைட்டிலே. அதனால் இந்த ராகு கேது பயிற்சியை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. வாராகி காமாட்சி துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.